வணக்கம். தனுஷ் தனுசு ராசி நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் இருபத்தைந்தாம் நாள், திருதியை திதி, ரேவதி நட்சத்திரம், சிம்ம ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று பிறக்கக்கூடிய குழந்தைகள் அனைத்தும் மீனராசி குழந்தைகளாக இருப்பார்கள். சிம்ம ராசினியர்கள் உங்கள் இல்லத்தில் இருந்தால் அவர்களிடம் மிக கவனமாக, பிள்ளையாக இருந்தால், மகனாக இருந்தால், மகளாக இருந்தால், கணவனாக இருந்தால் அவர்களிடம் கனிவாக பேசுவது. அவர்கள் கோவப்பட்டால் நீங்களும் கோவப்பட்டீங்கன்னா அது பெரிய பிரச்சனையாகிவிடும். அதனால் அனுசரித்து போவது நல்லது. மூலம், பூராடம், உத்திராடம் இந்த மூணு நட்சத்திரங்கள் தனுசு ராசிக்கு. இப்பொழுது இருக்கக்கூடிய கிரக நிலைகள்: மூன்றாம் இடத்தில் ராகு, நான்காம் இடத்தில் சனி சந்திரன், ஏழில் குரு. குரு பார்வை க க தனுசு ராசிக்கு உண்டு. அடுத்து எட்டாம் இடத்தில் சுக்கிரன் அமர்ந்து உள்ளார். ஒன்பதில் புதன், சூரியன், கேது. பாக்கியஸ்தானாதிபதி ஆட்சி பலம் பெற்றிருப்பது உங்கள் குடும்பத்தில் மூதாதையர்கள் சொத்து வழக்குகள் ஏதாவது இருந்தால் அது உங்களுக்கு சாத்தியமாகும். அப்பா மூலமாக உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். அப் ஒருவேளை அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா கூட இந்த நேரம் அது குணமாகக்கூடிய நல்ல நேரம். மாணவர்களுக்கு அற்புதமான காலகட்டம், ஜெயிக்கக்கூடிய காலம் இந்த நேரம் தனுசு ராசிக்கு. புதன் பகவான் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்துள்ளார். பத்தாம் இடத்தில் செவ்வாய். இது தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள். ஏழாம் இடத்தில் குரு இருக்கும் பொழுது குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். நேரடியாக உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார் குரு பகவான். அதனால குழந்தை இல்லாத குழந்தை பாக்கியம் உண்டாகும். திருமணம் பாக்கியம் உண்டாகும். முப்பத்தெட்டு வயசாச்சு, முப்பத்தாறு வயசாயிடுச்சு, நாற்பத்தி ரெண்டு வயசாயிடுச்சு, கல்யாணம் ஆகலை. நிறைய டிமாண்ட் பண்ணாதீங்க. நிறைய டிமாண்ட். இப்போ நான் ஒரு நண்பர் சொல்லியிருந்தார், மூணு மாதம் சேல்ரி வந்து சேல்ரி பில், வருமான பில்லை வந்து நீங்கள் வந்து பொண்ணு வீட்டுக்காரர் காட்டணும் அப்படின்லாம் ஒரு நிறைய டிமாண்டு. அப்போது இது மாதிரி கேட்க கேட்க ஐயோ நிறைய பேர் பயப்படுவாங்க. தான் மகள் மகன் நல்ல இடத்தில் வாழ போ போகணும், நல்லபடியாக வாழணுன்றது ஒரு அப்பா அம்மாவோட கடமை. அது எந்த குறையும் கிடையாது. ஆனால் கண்டிஷன்ஸு, வெஸ்டர்ன் பாத்ரூம் இல்லை வேண்டாம், வீடு சின்னதாக இருக்குது வேண்டாம், சொந்த வீடு இல்லை வேண்டாம், அப்படின்னு நிறைய போயிட்டே இருக்குது. இன்றைக்கி சொந்த வீடு வச்சுருக்கவங்க பெரிய பணக்காரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் வாடகை வீட்டிலேருந்து வந்தவங்க தான். வாழ்க்கையில் எதுவும் நடக்கும், எந்த எது வேண்டுமென்றாலும் மாறலாம். நல்ல வசதியாக இருந்தவரும் வீணாக போகலாம், வசதி இல்லாதவர்களும் முன்னுக்கு வரலாம். அதனால் வந்து நல்ல ஜாதகம் பொறுத்த இருக்கா, நல்ல பையனா நல்ல பொண்ணா, ஓரளவுக்கு நம்ம மகளுக்கு எந்த பாதுகாப்பு நல்லா இருக்கா, இந்த குடும்பம் நல்ல குடும்பமா அப்படி விசாரிச்சு கொடுங்க. சுக்கிரன் சுக்கிரன் வந்து எட்டாம் இடத்தில் மறைந்து உள்ளார். லாபஸ்தானாதிபதி மறைந்து உள்ளார். கணவன் மனைவி வாழ்க்கையில் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வராமல் இருக்க நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபடுங்கள், நன்மை நடக்கும். அடுத்து குரு பார்வை, திருமணமாக திருமண பாக்கியம் உண்டாகும். மறுமணத்திற்காக காத்திருப்போருக்கு மறுமணம் நடக்கக்கூடிய நல்ல நேரம் இது. அடுத்து பத்தில் செவ்வாய், அதாவது பூர்வ புண்ணியஸ்தானத்தில் பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி கன்னிராசியில் அமர்ந்து உள்ளார். அவர் இன்னும் இரண்டு நாட்களில் துளாராசிக்கு அம துளாராசியில் வந்து குரு பார்வை பெறு பெறுகிறார். குரு மங்கள யோகம் உண்டாக போகிறது. தனுசு ராசினியர்கள் வீடு வாங்க, நிலம் வாங்க அல்லது வழக்குகள் இருந்தால் இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும். நிறைய நன்மைகள் உண்டாகும். பதவி உயர்வு கிடைக்கும். அரசியலில் அரசியல் இருந்தால் பதவி உயர்வு, புதிய பொறுப்புகள் அதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. நீங்கள் டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். இது தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலை. வணக்கம் அண்ணா.
வணக்கம் சார்.
வணக்கம்
முதல் கேள்வி, அர்த்தாஷ்டம சனி அப்போ யாரு அர்த்தாஷ்டம சனி படு பாதாளத்துல தள்ளக்கூடியது யாரு?
நீங்கள் யார் யார் கூடெல்லாம் நம்பி ஏமாந்து நெருங்கி நெருங்கி பழகுறீங்களோ அவங்கெல்லாம் தான் அர்த்தாஷ்டம சனி. சுகஸ்தானத்தில் சனி. பண வருமானம்ன்றது ஒரு சுகம். நிறைய பணம் கிடைச்சுன்னா அப்பா அந்த அது கிடைக்க அது கொடுக்கக்கூடிய சுகம் வேற. அதே போல் திருமண வாழ்க்கையில ஒரு சுகம், திருமணம் தாம்பத்திய வாழ்க்கையில ஒரு சுகம், நண்பர்கள் மூலமாக சுகம், பதவி உயர் கிடைத்த ஒரு சுகம். அதனால அந்த அந்த ஸ்தானத்துல சனி பகவான் அமர்ந்து உள்ளார். அப்போ வந்து உங்களுக்கு நெருங்கிய நண்பர்கள் ஏமா யாருன்னா நெருங்கிய நண்பர்கள் ஏமாத்துவாங்க, குழி பறிப்பாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய உறவுகள் திடீரென்று ஒரு பெருந்தொகையை வாங்கி கொண்டு அவர்கள் வந்து அதை நஷ்டம் பண்ணிட்டு அவங்களும் ஏமாற்றுவாங்க. உறவுகள் அது கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், அல்லது வயிற்றில் பிறந்த பிள்ளைகள் மூலமாகவும் உங்களுக்கு ஏமாற்றம் ஏற்படலாம். இது அது ஒன்று. இன்னொன்று, காதல் செய்பவர்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷம் அஞ்சாறு வருஷம் லவ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா திடீர்னு பிரேக்கப்னு சொல்லி ஒதுங்கி வேற ஒரு வேற ஒரு நபரை தேடி போகலாம். இது போன்ற ஏமாற்றங்கள். வேலை செய்கிற இடத்துல உங்கள் பேரை கெடுக்கிற வகையில் உங்கள் உங்களுக்கு உங்கள் உங்கள் பேர்லேயே ஒரு லெட்டரை எழுதி போட்டுருவாங்க. இல்லை உங்களுக்கு என்னென்னலாம் உங்களை வந்து அழிக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணுவாங்க. ஆனால் இதையெல்லாம் தடுக்க நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டால் இதெல்லாம் இந்த சதி திட்டங்கள் எல்லாமே தூள் தூளாகிவிடும். ஏன்னா குரு உங்க ராசிக்கு அதிபதி, சுகஸ்தானாதிபதியே குரு பகவான் தான் ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறார். பதினோராம் இடத்தில் குரு பார்வை, செவ்வாய் வரும் பொழுது குரு மங்களம் ஏற்பட போகிறது. நிறைய நல்ல மாற்றங்கள் தனுசு ராசிக்கு கிடைக்க போகிறது. அடுத்த கொஸ்டின்.
ஐயா, அடுத்த கேள்வி வந்து ஒம்பது நவக்கிரகம்னா என்ன, யார்?
ம் ஒன்பது நவகிரகங்கள் என்பது சூரிய குடும்பம். சூரியன் அதாவது நெபுலா என்ற கிரகம் எத்தனோ ஆயிரம் வருஷ லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி அது வெடிச்சு அதுலேருந்து உருவானது தான் இந்த ஒரு சூரிய குடும்பம். சூரியன் வந்து தந்தை, அப்பா என்ற கிரகம் தந்தை, சிவபெருமான் சூரியன். சந்திரன் என்பவர் பார்த்தீங்கன்னா தாய், அவர் வந்து சக்தி, பராசக்தி அப்படி எடுத்துக்கலாம். பெருமாள் வெங்கடேச பெருமாளும் சந்திரனுக்கு எடுத்துக்கலாம். இது அம்மா அப்பாவை குறிக்கக்கூடிய கிரகம் சூரியன் சந்திரன். இவர்களுக்கு ஒரே ஒரு வீடு தான். மற்ற ராசி மற்ற கிரகங்களுக்கு ரெண்டு ரெண்டு வீடு, செவ்வாய்க்கு ரெண்டு வீடு, புதனுக்கு ரெண்டு வீடு, குருக்கு ரெண்டு வீடு, சுக்கிரனுக்கு ரெண்டு வீடு, இப்படி எல்லாருக்கும் ரெண்டு ரெண்டு வீடு, சனிக்கு ரெண்டு வீடு எல்லாமே இருக்கும். ஆனால் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் மட்டும் ஒரே ஒரு வீடு தான். இப்போ சூரியன், அப்புறம் பார்த்தீங்கன்னா புதன் என்பவர் தாய் மாமா, கல்வி கிரகம் புதன். தாய்மாமான்ற உறவு முதல் முதல் வரக்கூடிய உறவு. சுக்கிரன் என்பவர் பார்த்தீங்கன்னா மனைவி கிரகம், கணவன் கிரகம், ஒரு சொகுசான வாழ்க்கை, லக்ஸரி வாழ்க்கையை வா கொடுக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். பதவியில உயர்ந்த பதவியில அமர்த்துறது அது சுக்கிரன். அதுக்கப்புறம் சூரியன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அரசாங்க கிரகம், அரசாங்க வேலையெல்லாம் கொடுக்கக்கூடிய கிரகம். அரசாங்க பணியில் உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய பதவியில் பதவியில் கொடுக்கக்கூடிய கிரகம். அதுக்கப்புறமா சனி என்பவர் யாருன்னா மகன் மகள் சனி. அதுக்கப்புறமா குரு வந்து புத்திரகாரகன். அவருக்கு அவர் வந்து அலெக்சாண்டர்ன்ற ஒரு கல் இருக்குது. அந்த கல் வந்து பார்த்தீங்கன்னா லைட் அடித்தா பல வகையான கலர்ல மாறும். அதுபோல குரு பகவான் எல்லா சந்தோஷத்தையும் நன்மையும் கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். திருமணத்தை நடத்தி கொடுக்கக்கூடிய குரு பகவான் அவரே புத்திரகாரகன். இப்போ ஒருவர் லக்னத்தில் குரு இருந்தால் அந்த அந்த ராசிநேயர் தன் பிள்ளைகள் மீது மிக மிக அன்பாக இருப்பார். அந்த பிள்ளைங்க மேல அவ்வளோ பாசமா இருப்பார். அது அப்பாவா இருந்தாலும் அம்மா இருந்தாலும் சரி, லக்னத்துல குரு இருந்தா. அதே லக்னத்துல புதன் இருந்தா அவங்க வந்து படிக்கலனா கூட படிக்காத மேதையா இருப்பாங்க, அறிவில் சிறந்தவர்களாக இருப்பாருங்க. படிப்புல ஒரு பெரிய உச்சத்தை தொடுவாங்க. கலைகளில் நடனம், இசை, பாடல் இது போன்ற சினி சினிமா துறை இதெல்லாம் ரொம்ப ஒரு அந்த எழுது கவிதை எழுதுவது அதில் உச்சத்தில் இருப்பாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரியன் இருந்தால் ஒரு கம்பீரமாக இருப்பாங்க லக்னத்துல. அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் வெளியே காண்பித்துக் கொள்ள மாட்டாங்க. அதை ஒரு அதாவது ஒரு மலையே வந்து இடிஞ்சு விழுந்தாலும் அவங்க அதுலேருந்து தப்பித்து கொண்டு அடுத்த அடுத்த கட்ட வாழ்க்கையை நோக்கி போகக்கூடியவர்கள். லக்னத்தில் சூரியன் இருந்தால் லக்னத்தில் சூரியன் இருந்தால் அவர்கள் பிள்ளைகளுக்கு நல்ல தந்தையாக இருப்பார்கள்.
நான் ஒரே ஒரு இது என்ன பண்ணுங்க, எல்லாத்தையும் எது எது கொடுக்குறேன்னு பார்த்து அதை பார்த்துட்டு அனுப்பிச்சு விட்றீங்களா?
அதுவும் சிம்ம சிம்ம லக்னத்துல இத்தனை கிரகம் இருந்தால் அவ்வளவு நல்லது.
ஆ பார்த்துக்கலாம். மொத்தம் எத்தனை வச்சிருக்கேன் நான்?
சுக்கிரன் இருந்தால் மனைவி மீது, ஒரு ஆணாக இருந்தால் பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தால் தன் மனைவி மீது அதீத பாசம் கொண்டவராக இருப்பார்.
இந்த ஜாதகம் பார்க்கறதுலேயே மைண்ட்லேயே தசா புத்தி ஓடும். இந்த பொண்ணுக்கு என்ன தசா புத்தி நடக்கும், அந்த பையனுக்கு என்ன தசா புத்தி நடக்கும்.
தன் மனைவியை கண்கொத்தி பாம்பு மாதிரி பார்த்துட்டே இருப்பாங்க, எங்க போறாங்க எங்க வராங்க, அன்பால பாசத்தால. அதே போல கணவனாக இருந்தாலும் தன் மனைவி மீது அதிகம் பாசத்தை கொடுப்பவர்.
கல்யாணம் ஆகாத பொண்ணு என்ன சொல்றா அப்படின்னு ரெண்டு நம்பர் என்ன சொல்றீங்க?
ராகு ராகு இருந்ததுன்னா அவங்க பார்த்தீங்கன்னா துர்க்கை அம்மனை வழிபட்டா, லக்னத்தில் ராகு இருந்தால் து துர்க்கை அம்மனை வழிபடுறது, ராகுவை வழிபடுறது, கோமேதகம் என்ற ரத்தினத்தை அணிவது, இதெல்லாம் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் அவங்களுக்கு.
இதெல்லாம் கூப்பிடுங்க.
துர்க்கை அம்மனை கும்பிட்டு போனா அவங்களுக்கு எதிரியே இருக்க மாட்டாங்க. ராகு இருந்தா வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் லக்னத்தில். அதே கேது இருந்தா ஆன்மீகத்தில் அதிகமாக நாட்டம் உள்ளவராக இருப்பார்கள். ஆன்மீக சனியும் கேதுவும் ஒன்றாக இருந்தால் அவர்கள் நிச்சயம் கோயில் கட்டும் வாய்ப்பு அவர்களுக்கு கிடைக்கும். அல்லது திருப்பணிகளை மேற்கொள்வார்கள். அல்லது எங்கன்னா கோயிலில் ஏதாவது கிரக கிரக சாரி கும்பாபிஷேகம் நடக்குதுன்னா இவங்க போய் இவங்களே வாலண்டியா எல்லா பணியும் இவங்க செய்வாங்க.
கல்யாணம் ஆகாதது ஃபோன் நம்பர்
இறை சேவை செய்யக்கூடியவர்கள். அதே போல இப்ப சூரியன் வந்து நீச்சம் பெற்று போச்சுன்னா, சூரியன் வந்து நீச்சம் எங்க போறாருன்னா துலா ராசியில் நீச்சம் பெறாரு.
அது எது
அப்போ அப்பா மூலமாக தனுசு ராசி நேயர்கள் ஜாதகத்தில் சூரியன் நீச்சம் பெற்றிருந்தால் அப்பா மூலமாக சொத்துக்கள் இருக்காது, எதுவும் அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே இருக்காது, அவங்களுக்கு ஒரு பிடிமானம் இல்லாமல் இருப்பாங்க.
இது இல்லை நான் பிடிஎஃப்ல இருக்கிறது இது அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் அப்படியே அனுப்பிச்சுடுங்க.
பாசமாக இருந்தால் கூட அப்பா வந்து பண கஷ்டத்தில் இருப்பார். அதே சூரியன் உச்சம் பெற்றிருந்தால் தந்தை மிகப்பெரிய செல்வந்தராக இருப்பார், மிகப்பெரிய பாசம் கொண்டவராக இருப்பார். அரசு சார்பான விஷயங்களில் அதாவது தொழில்களில் உயர்ந்த பதவியில் இருப்பார். அதே சந்திரன் வந்து உச்சம் பெற்றிருந்தா அவங்க வந்து மனபலம் பொருந்தியவராக இருப்பார்கள். மனபலம் வந்து தைரியசாலியாக இருப்பார்கள், எதையும் சாதிக்கக்கூடியவராக இருப்பார்கள். எத்தகை கஷ்டம் வந்தாலும் அதை ஒரு காலமாடு போல முட்டி போட்டு அடுத்தது என்ன அடுத்தது என்ன நெக்ஸ்ட் நான் எழுந்திரிச்சிடுவேன், எனக்கு நீ உதவி பண்ணாத, எனக்கு நீ அட்வைஸ் பண்ணாத, நான் எப்படியோ மேலே வருவேன் அப்படின்ற சொல்லக்கூடிய ஒரு சக்தி பெற்றவர்கள். அவர்கள் வெங்கடேச பெருமாளை வழிபடுவது நல்லது. மகா காளி வடிவங்களை வழிபடுவது நல்லது. ருத்ரமான தெய்வங்களை வழிபடுவது நல்லது. பராசக்தி, திருவேற்காடு கருமாரியம்மன், அன்னை காளிகாம்பாள், அது போன்ற தெய்வங்களை வழிபடுவது நிறைய நன்மைகள். அடுத்து செவ்வாய் நீச்சம் பெற்றிருந்தால் செவ்வாய் நீச்சம் பெற்றிருந்தால் சொந்த வீடு பிரச்சனை, சொந்த வீடு இருந்தாலும் வழக்குகள் ஏதாவது பிரச்சனை இருக்கும். உறவுகள் அவங்கள வந்து கூடிய ஒரு துன்புறுத்துவாங்க செவ்வாய் நீச்சம் பெற்றிருந்தால். அதே செவ்வாய் உச்சம் பெற்றிருந்தால் உறவுகள் கூட பிறந்த அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பிங்க அவங்களை தூக்கி கோபுரத்தில் வைப்பாங்க, பாசமாக இருப்பாங்க. அவங்க வந்து செவ்வாய் வந்து அரசாங்க கிரகம். அவங்க அவங்கள பார்த்தீங்கன்னா எந்த துறையில் வேலை செஞ்சாலும் தனக்கென்ற ஒரு ஒரு மரியாதை மதிப்பு இயற்கையாகவே அவர்களுக்கு கிடைக்கும். செவ்வாய் அவர்கள் மருத்துவராக டாக்டராக பார்த்தீங்கன்னா செவ்வாய் உச்சம் பெற்றிருந்தால் டாக்டராக இருக்கலாம். அவங்க செய்யக்கூடிய தொழிலில் முதன்மை பெற்றவராக இருப்பார்கள். செவ்வாய் வந்து அக்ரிகல்ச்சர், உணவு தொழில், ரியல் எஸ்டேட், ரியல் எஸ்டேட்டில் கொடி கட்டி பறப்பாங்க செவ்வாய் உச்சம் பெற்றிருந்தா. அதே நீச்சமாக இருந்தால் வழக்குகள் இருக்கும். அவங்களுக்கு வந்து உடம்புல ஏதாவது ஒரு நீர் சம்பந்தமான நோய்கள் இருக்கும் ஒரு சிலருக்கு. அதுக்கப்புறம் ராகு உச்சம் பெற்றிருந்தால் உச்சம் பெற்றிருந்தால் அவங்க வந்து வெளிநாட்டு ராகு உச்சம் பெற்றிருந்தாலோ ஏழாம் இடத்திலோ இரண்டாம் வீட்டிலோ பதினோராம் இடத்திலோ ராகு இருந்தால் நிச்சயமாக அவர்கள் வெளிநாட்டு வெளிநாட்டில் பணிபுரியவராக, அதாவது எல்லாருக்கும் எல்லாரும் வெளிநாட்டில் படிக்கிறாங்க, ஆனால் இவங்களுக்கு ஈஸியாக எல்லாமே கிடைச்சிரும். இன்லீகலாக பணம் வரும். ராகு லக்னத்திலோ ஏழாம் இடத்திலோ இரண்டாம் இடத்திலோ இருந்தால். கேது வந்து லக்னத்தில் இருந்ததுன்னா அவங்க வந்து ஒரு பற்றற்ற வாழ்க்கை வாழ்வாங்க. சிவபெருமான் மேலே அதிகம் பாசம் கொண்டவராக இருப்பார்கள். இது போன்ற ஒவ்வொரு கிரகங்களும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு உறவுகள். மகன் சனி கிரகம் நீச்சம் பெற்றிருந்தால் அந்த அந்த ஜாதகருக்கு நிச்சயமாக பிள்ளைகளால் நன்மை ஏற்படாது. இவங்களுக்குள்ள அப்பா பிள்ளை பாசமாக தான் இருப்பாங்க. ஆனால் அந்த அப்பா உழைச்சுட்டே இருப்பார். மகனால எந்த ஒரு மகனாலேயோ மகளாலேயோ எந்த ஆதாயம் கிடையாது. அதே சனி பகவான் துலா ராசியில் உச்சம் பெற்றிருந்தால் அவர்களுக்கு தீர்க்க ஆயுள், தீர்க்க ஆயுள் எண்பத்தொம்போது தொண்ணூறு வயசு மேலே வாழக்கூடிய தீர்க்க ஆயுள், நிறைய நன்மைகள் பிள்ளைகள் மூலமாக அப்பாவுக்கு நடக்கும். அதுக்கு ஒரு உதாரணம், நேற்று என்னோட நண்பர் ஒருத்தர் பத்திரிக்கை வச்சிருக்காரு. அவங்க அப்பாவுக்கு தொண்ணூறு வயசு, கனகாபிஷேகம் செய்கிறாரு. இந்த காலத்துல அப்பா அம்மாவை தூக்கி ஒரு குப்பை மாதிரி தள்ளிடுறாங்க. அந்த காலத்துல தன்னுடைய தந்தைக்கு தொண்ணூறு வயசுக்கு கிட்டத்தட்ட ஆகுது. என்கிட்டயே வந்து அந்த அந்த தங்க அபிஷேகம் சொல்லுவாங்க, நூத்தி எட்டு ஆயிரத்தி எட்டு
பூக்கள்.
பிரம்ம கமலம் பூக்கள் சொல்லுவாங்க, தங்கத்திலே செஞ்சு அது என்கிட்ட செய்ய கொடுத்துருக்காரு. அதே கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு லட்சம் நவரத்தமும் செய்ய கொடுத்துருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய ஃபங்க்ஷன் மாதிரி பத்து லட்ச ரூபா செலவு பண்றாரு. இது பார்த்தீங்கன்னா சனி பகவான் உச்சம் பெற்றிருந்தால், சூரியன் உச்சம் பெற்றிருந்தால், சனி பகவான் மகன் மகன் கிரகம் உச்சம் பெற்றிருந்தால் நிச்சயமா அப்பாவுக்கு செய்வார். இப்போ சூ அவருக்கு அவரோட ஜாதகம் நான் பார்த்துருக்கேன். சூரியன் வந்து அவருக்கு நல்ல இடத்துல இருக்கு. அதனால அப்பாவை ஒரு தெய்வம் மாதிரி கும்பிடுறாரு. இது மாதிரி ஒவ்வொரு கிரகங்களும் உங்கள் ஜாதகத்தில் எங்க இருக்கிறது. வேலைக்கு உண்டான கிரகம் பார்த்தீங்கன்னா குரு எடுத்துக்கலாம். ஐந்தாம் இடத்துல பூர்வ புண்ணியஸ்தானத்துல எந்த கிரகம் இருக்குதோ உங்களுக்கு எந்த லக்னமோ அந்த ஸ்தானத்தை எடுத்துக்கலாம். இது மாதிரி நிறைய இருக்கு. தனுசு ராசியை பொறுத்த மட்டில் இப்போ நல்ல பதினோராம் இடத்தில் குரு பார்வை, பதவி உயர்வு, சம்பள சம்பள உயர்வு, பிரிந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேருவது அப்படின்னு இருப்பாங்க. தனுசு ராசிகள் பார்த்தீங்கன்னா பாசம் மிகுந்த மிகுந்தவர்களாக இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு எதிராக நடந்துட்டா அவங்கள சட்டை பண்ண மாட்டாங்க, அவங்கள தூக்கி போட்டுருவாங்க, மதிக்க மாட்டாங்க. கோபம் வந்தால் அவங்க அடங்க மாட்டாங்க. தனுசு அதுதான் அவங்களுடைய மைனஸ். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களுக்கு உதவி செய்வாங்க, அறிவாளித்தனமாக இருப்பார்கள், மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக இருப்பார்கள் தனுசு ராசினியர்கள். இன்னும் நிறைய சொல்லிட்டே போகலாம் தனுசு ராசியை பற்றி. இந்த கிரக நிலைகள் இப்பொழுது இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள்ல தனுசு ராசினியர்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கணும்னு முயற்சி செஞ்சால் அரசாங்க வேலை கிடைக்கும். வீடு கட்டும் யோகம் உண்டாகும். குரு செவ்வாயை பார்க்க போறாரு. பிரிந்த உறவுகள் ஒன்று சேருவார்கள். நல்ல வேலை கிடைக்கும். நோய் இருந்தால் குணமாக ஈஸியாக குணமாகும். இப்போ குரு ஏழாம் இடத்தை பார்த்துட்டு இருக்காரு. ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுவது நல்லது. லட்சுமி நரசிம்மரை வழிபடுவதன் மூலமாக கணவன் மனைவி ஒத்துமை ஒற்றுமை எந்த கடவுள் அதிகமாக உடனே வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபு சண்டை பிரச்சனையை தீர்க்கும் பார்த்தீங்கன்னா லட்சுமி நரசிம்மர். அந்த லட்சுமி நரசிம்மரை லட்சுமி நரசிம்மர் வந்து வதம் பண்றவர், எதிரிகளை துவம்சம் பண்றவர். உங்களுக்கு எதெல்லாம் யாரெல்லாம் கெட்டவங்க இருக்காங்களோ அவங்களெல்லாம் பிரித்து விட்டுருவார் தனுசு ராசிக்கு. அதே லக்ஷ்மி அன்னையும் பக்கத்துல வச்சிருப்பார். அந்த லக்ஷ்மியோட கடாட்சம் வீட்டில் வரும். செல்வம் இருந்தாலே ஒரு வாழ்க்கை ஒருவருக்கு வந்து எல்லா தேவைகளும் பூர்த்தி செய்து கொள்ளலாம். வேற ஏதாவது கேள்வி கஷ்டம்
இருக்கு சார். சார் சூரியன் ஓகே ஓகே தான் சார்.
ஆ அதெல்லாம் முடிச்சிட்டேன். இப்போ உங்களுக்கு உங்கள் பேச்சு எதாவது கேளுங்க.
இப்போ என்னோட பர்சனல் கேள்வி தாராளமாக கேட்கலாமா?
ஆ கேளுங்க, கேளு, நல்லா கேளுங்க. ஆ கேளு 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 கேளுங்க.
ஒன்றும் இல்லை சார். என் மகன் மருமகள் ரெண்டு பேருமே தனுசு ராசி.
ம்
ரெண்டு பேருமே விரும்பி கல்யாணம் பண்ணிக்கினாங்க.
ஆ
ஆனால் டெய்லி சண்டை போடுறாங்க. ஊர் பட்ட சண்டை, சும்மா சாதாரண சண்டை இல்லை. மிட் நைட் ரெண்டு மணி வரைக்கும் சண்டை போடுவாங்க.
ஆ ஆ
இதுக்கு என்ன சொல்யூஷன்? திருப்பி ஒன்றாயிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு மாதிரி ஒரு அந்யோன்யத்தை நம்ம பார்க்கவே முடியாது. சண்டை வந்தால் அவங்கள மாதிரி சண்டை போடுறவங்களும் பார்க்க முடியாது. அதுதான் பிரச்சனையே.
அந்த ஒரே ஒரு உரை, அது உரை ஒரே உரைக்குள்ள ஒரு கத்தி தான் போகும், ரெண்டு கத்தி போகாது. இது அவங்க ஏதோ லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இருந்தாலும் வந்து இந்த நேரம் அந்த சுகஸ்தானத்துல சொன்ன பத்தியில படு பாதாளத்துல தள்ளி போட தள்ளிவிட போவது யாருன்ட்டு, இந்த அந்த கணவன் மனைவி, மனைவியா இருக்கலாம் கணவனா இருக்கலான்ட்டு. ஆனா அதை அதை உணர்ந்துக்கணும். உணர்ந்துக்க ரெண்டு பேரும் அதை உணர்ந்து உணர்ந்துக்கிட்டு அதுக்குண்டான இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தம்பதிகள் ஒன்றாக இருக்கக்கூடிய தெய்வம் அர்த்தநாரீஸ்வரர் சிவபெருமான் தன் உடம்பில் தன் மனைவிக்கு சக்தி அன்னைக்கு பாதி கொடுத்துருக்காரு. இப்போ நீதான் நீதான் முக்கியம். அதுபோல ஒருத்தர் கணவனை மதிக்கணும். ஒரு பெண்ணு அந்த வாழ்க்கை அவங்களுக்கு பொற்காலமா இருக்கும். மனைவியை வந்து தூக்கி வச்சு தாங்கணும், அன்பால தாங்கணும், மனதால தாங்கணும். அவங்க கிட்ட ரொம்ப அவங்க தேவைகளை பூர்த்தி செய்யணும். இது மாதிரி ஒருவருக்கு ஒருவர் ஒவ்வொருவருடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டு அன்பு காட்டி கொண்டால் ஜோசியம் பார்க்க தேவையில்லை, கோயிலுக்கு போக போக தேவையில்லை, சிறப்பாக இருக்கலாம். அர்த்தநாரீஸ்வரர் கோயில் கடவுளை சிவபெருமான் அன்னை பராசக்தி அந்த கடவுளை வழிபடுவது நல்லது. இந்த புஷ்பராக கல்லிலே பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர் வரும். ஒன்று மஞ்சள் வரும், மஞ்சள்லேயே ப்ளூ வரும், ப்ளூ வரும். அது போன்ற இல்லை வெள்ளை வெள்ளையாக இருக்கும் புஷ்பராக கல், அதில் லைட்டாக மஞ்சள் கலந்துருக்கும். அது போன்ற அது அர்த்தநாரீஸ்வரர் சொல்லுவாங்க. கணவன் மனைவி ஒன்றா ஒன்றாக இருக்கக்கூடிய காட்சி என்று சொல்வார்கள். அந்த ரத்தினத்தை அணிவது நல்லது. அது அணிஞ்சால் அவங்க அமைதி ஆவாங்க. அவங்களுக்கு சரியான கவுன்சில் வேணும். அவங்களுக்கு வெளியாள்கிட்ட அப்பா அம்மாவோ அப்பா அம்மாலாம் கவுன்சில் கொடுத்தா அவங்க கேட்க மாட்டாங்க. வெளியாட்கள் வெளிநபர்கள் அவர்களுக்கு புரியும்படி சில விஷ சில உண்மையான வாழ்க்கையின் தத்துவங்களை அவங்களுக்கு புரியாத மாதிரி சொன்னால் அவங்க சண்டை வராது. இந்த நேரம் அப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறமா எல்லாமே சரியாகும். குரு பகவான் இப்போ அடுத்த இன்னும் ஒரு அடுத்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி உச்சம் பெற போகிறார். நல்லாவே இருக்கும். தனுசு ராசினியர்கள் வாழ்க்கையில் எல்லா சந்தோஷமும் எல்லாம் உங்கள் மகன் மகன் நல்லா இருப்பாங்க, கவலைப்படாதீங்க, தைரியமா இருங்க.
ரெண்டு பேரும் ஒரே ராசி, அதுதானே பிரச்சனை.
அதுதான் அதுதான் அதுதான்
கொஞ்சம் அதாவது ஒரு ஒருத்தருக்கு நல்லா இருந்து பிரச்சனை இல்லாமல் இருந்தால் இருக்கலாம். ஆனால் ரெண்டு பேருக்குமே ஒரே டைமில் பேட் டைம் வரும்போது ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க.
ஆட்சிறாங்க. இப்போ
அது எங்கே டைவர்ஸ் வரைக்கும் போகுது.
போதும்.
திருப்பி நாங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணி வழி கொண்டு வர வேண்டியதாக இருக்கு.
ம் அதாவது தனுசு ராசிக்கு ஒரு உண்மையான விஷயம் சொல்றாங்க. நல்ல குடும்பம், நல்ல கணவன், நல்ல மனைவி, நல்ல குழந்தைகள், ஒரு சுபபோகமான ஒரு வாழ்க்கை கொடுக்கக்கூடிய தெய்வம் யார் என்றால் சனி பகவான். நீங்க எந்த ஜோதிட கடாலும் சொல்லுவாங்க, சனி பகவான் வந்து தனாதிபதி, குடும்பாதிபதி, வாக்குஸ்தானாதிபதி சனி பகவான். சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபட்டால் தோஷங்கள் நீங்கும், சனி தோஷங்கள் நீங்கும். இது மாதிரி பிரச்சனை எல்லாம் அது அதுக்கு பரிகாரம் அதுதான். அதை பண்ண சொல்லுங்க, நல்லதே நடக்கும். இவருடைய பொண்ணும் மாப்பிள்ளையும் பையனும் மருமகளும் நல்லா இருக்கும் நானும் வேண்டிக்கிறேன்.
மருமகன்
தனுசு ராசினியர்கள் வாழ்க்கையில் சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி, தீர்க்க ஆயுள், ஆரோக்கியம் கிடைக்க எல்லா கடவுள்களும் அருள் புரியட்டும்.
வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.